கலா, கலா, ஏ கலா, அட ஐயோ, இங்கதான் இருக்கிறியா?
என்ன
இத பத்தியா, இது உனக்கு, இது உங்க அம்மாவுக்கு.
என்ன இந்த சேலைய நான் கட்டிக்கிறது? குளிருக்கு போத்திக்க ரொம்ப சௌரியமா இருக்கும். இதை நீங்களே வச்சுங்க.
உனக்கு மூளைதான் கெட்டு போச்சுன்னு நினைச்சேன், பார்வையம்மா போயிடுச்சு. துப்பட்டிக்கு சேலைக்கு வித்தியாசம் தெரியல.
அம்மா அம்மா சீக்கிரம் வாம்மா.
என்னம்மா?
அம்மா இத பாருமா, இந்த சாக்க நான் கட்டிக்கணுமா?
ஏன் தம்பி, இது ஏன் நாங்க கட்டிக்கிறது?
ஆமா, என்ன குறைஞ்சு போயிடுமா?
காஞ்சிபுரம் பட்டும் கொள்ளைகால ஜருகு சேலையும் கட்டினா நமக்கா இந்த துப்பட்டி கட்டுற காலம் வரணும்? கோட்டையில பொன் பிறந்தாலும் போட்ட புளி தப்பாதடி அம்மா, தப்பாது.
ஆமா ஆமா, தப்பாது தப்பாது. அதுக்காக ரெண்டு பேரும் சேர்த்து கட்டி பிடிச்சிட்டு ஒப்பாரி வைங்க. கன்றா விடா.
என்ன?
ஆமா, உங்க அம்மாவும் ஏன் இங்க தண்ட சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்? நீயே வெளியே போக சொல்லு.
என்ன? அம்மா அம்மா நீ வெளியே போகணுமா, நீ இங்க இருக்க கூடாதுன்னு உன் மருமக பிள்ளை சொல்றாரு.
நீ உள்ள போம்மா, நான் போய் கேக்குறேன். ஏன் தம்பி, நான் வெளியவா போகணும்?
ஆமா,
உங்களை எல்லாம் விட்டுட்டு எப்படி தம்பி போவேன்?
மனசை தடப்படுத்திக்கிட்டு சும்மா போங்க.
கொடி கட்டி வாழ்ந்த எங்களை பார்த்து இப்படி சொல்றது நல்லா இருக்கா தம்பி?
அப்ப சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு இருக்கிறது நல்லா இருக்கா? இந்த கலாவுக்கு இதெல்லாம் சொல்ல துப்பு இருந்தா தானே. உடம்ப உழைச்சு பாடுபட்டா சோத்துக்கு தானா பஞ்சம்? நாலு வீட்டுல பாத்திரம் தேய்ச்சா முடிஞ்சது உங்க காரியம்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத தம்பி. இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு யாரு கண்ணிலையும் படாம வாய் திறக்காம இங்கே இருக்க. எனக்கு மகனும் மருமகனும் நீதானே, உன்னை தவிர வேற யார் இருக்கா எனக்கு?
இந்த பாருங்க, நீங்க இனிமே இந்த வீட்டுல இருக்கணும்னா நான் சொல்றபடிதான் நடக்கணும்.
நடக்கிறேன்.
உங்க மக சொல்றதுக்கு இனிமே நீங்க ஆமாஞ்சாமி போடக்கூடாது, தெரிஞ்சுதா?
தெரிஞ்சது,
கலாவுடைய தலக்கண இறங்கினா தான் நீங்க இனிமே இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும், புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
அப்ப உள்ள போய் வேலையை பாருங்க.
இந்த பார்வதி, சேலம் கைத்தறி சேலை கோஆபரேட்டிவ் ஸ்டோர்ல வாங்கினேன், கட்டிக்கோ.
இப்ப எதுக்குங்க இது? எனக்கு தான் சேலை இருக்கே, உங்களுக்கு சட்டை துணி வாங்கிக்காமே.
இன்னைக்கு உன் பிறந்த நாள் இல்லையா, அதுக்கு தான் நானே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்தா கட்டிக்கோ.
<laughs> கலா, கலா, ஏ கலா,
ஏன் இப்படி பிசாசு மாதிரி கத்துறீங்க? நான் இங்க தானே இருக்கேன். மெதுவா அழகா கூப்பிட்டா என்ன?
இத பாரு, இனிமே கலாவல்லி என் அல்லி மலரே, அந்தல இருந்த தாமரையே, வண்ண பைங்கிளியே அப்படின்னு கூப்பிடுற. இப்ப என் பூட்ஸ காட்டு.
என்ன பூட்ஸ கழட்டவா? அம்மா அம்மா இங்க வாயே, நான் பூட்ஸ கழட்டவா?
கழட்டேம்மா. கட்டினவர் சொல்லும் போது செய்தா என்னம்மா?
நான் மாட்டேன். நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? துணி துவைக்கவும் சோறு சமைக்கவும் பூட்ஸ கழட்டவும் வேற ஆளை பாருங்க.
என்ன?
ஆமா.
சின்னையா சின்னையா, என்ன சின்னையா, என்ன செய்தாலும் அந்த அடங்கா பிடாரி வழிக்கு வர மாட்டேங்கிறா. போ.
போடா கையால் ஆகாதவனே.
என்ன
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல பொண்டாட்டிக்கு ஒரு வார்த்தை. இந்த பாரு, இதுகளுக்கெல்லாம் வாயினால சொன்னா பத்தாதப்பா.
பின்ன என்னதான் செய்ய சொல்ற? நீ சொல்றபடி நான் ஆடுறேன், சொல்லி தொலை.
நான் சொல்றபடி செய்யறியா?
ஓ என்ன என்ன சின்னையா, போ போ. பூ போல இருக்கிற பொண்டாட்டிய தடி கொண்டு நான் எப்படி அடிப்பேன் சின்னையா?
எப்படியா?
ம்,
பாரு, கொடுக்கறது இது விட ஜாஸ்தியா இருக்கணும்.
நிஜமா அடிச்சிட்டியே.
இல்லைன்னா முதுகுல உட்கார்ந்துட்டு மிளகா அரைக்கவான்னு கேப்பா. அடி உதவராப்பல அண்ணன் தம்பி இங்க உதவ மாட்டாங்கப்பா.
அப்படியா? வாசனா சின்னையா. ஜெயா சின்னையா. ஆசிதாரம் குருதேவா, வருகிறேன்.
வெற்றி கிட்டட்டும் சிஷ்யனே, சென்று வா.
ஐயே, என்னங்க இது சாமி ஆடி மாதிரி பைத்தியம் கீட்டம் பிடிச்சிருச்சா உங்களுக்கு?
உன் பைத்தியத்தை தெளிய வைக்க என் குருநாதர் கொடுத்த பிரசாதம். காலையில 3, மத்தியானம் 4, சாயங்காலம் 5 கொடுத்தா சரியா போயிடுவான். ஜெய் ஆஞ்சநேயா.
இந்த பாருங்க, என் மேல பட்டுச்சு நான் அப்புறம் போலீஸ கூப்பிட்டுருவேன்.
நீ போலீஸை கூப்பிடு, மிலிட்டரியை கூப்பிடு, அதுக்கெல்லாம் சளைக்கிறவன் இல்லை இந்த கோதண்டம். அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்ப நீ நான் சொல்றபடி கேட்க போறியா இல்லையா?
முடியாது.
என்ன சொன்ன?
சின்னையா சின்னையா,
ஏமா கூப்பிட்டீங்களா?
இத பாரியா, என் மகளை கொண்டுடுவோம் போல இருக்க. போயா,
அட நீ ஒண்ணு சின்ன சிறுசுங்க விளையாடுது, இதுல போய் நாம
விளையாட்டா இது? சாகடிக்கிறாயா? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, போயா.
ஐயோ, அவன் நிக்கிற நிலைய பாருங்கம்மா. நான் போனா என் முதுக நிமித்துருவான் போல் இருக்கு.
நீ ஒரு ஆம்பளை உத்தரவு வச்சிருக்கிய, சீக்கிரம் போயா.
ஐயோ, மானத்தை வாங்காதீங்கம்மா, இதை நான் போறேன்.
ஓ சின்னையா,
பெண்ணை கை நீட்டி அடிக்கிறது பெரும் பாவம் அப்பா.
கை நீட்ட கூடாது தானே இது.
ரெண்டு போடு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
விடு சின்னையா,
நல்லா இருக்குதா நியாயம்? 4 நாள்ல வளர்த்துதான் சாயம். விரும்பி கட்டிக்கிட்டதுக்காக என் பொண்ணு இப்படியா போட்டு கொல்றது?
பொண்ணாது பிடாரி இல்ல, அவளை அடிக்கிற நியாயம் இல்ல சின்னையா. அவளை வளர்த்தாங்க பாரு, அவங்களுக்கு
ரொம்ப சரி.
சின்னையா தம்பி, இப்படி பேசுறது உனக்கு நல்லா இருக்கா?
தப்பு தப்பு தப்பு.
பேசினா என்னவா? அவ பாட்டுக்கு பக்க மேல வாசிக்க என்னையும் மாமனார் நினைச்சுட்டீங்களா?
மரியாதை கொடுத்தா மரியாதை, இல்லைன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
மரியாதைய பத்தி நீ சொல்றியா? மரியாதையா என் பேச்ச கேட்டு இந்த வீட்டுல இருந்தா இரு, இல்ல நேரா நடைய கட்டு, அதோ போகுது பாதை.
அதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். இனிமே நம்ம ரெண்டு பேருக்கு சரிப்பட்டு வராது. இன்னையோட முடிஞ்சது நம்ம உறவு. நான் வரேன்.
ஐயோ, ஒண்ணுக்கு ஒண்ணு இழைச்சவங்களா இல்லையே. சின்னையா, எங்கேயாவது போய் விழுந்துட போறாயா? சீக்கிரம் போயா.
அட போகட்டத்த, தான் சாக மருந்து சாப்பிடுறவங்க ரொம்ப பேரு. இந்த பாருங்க, உலகம் உருண்டையாதான் இருக்குது. எங்கெங்க சுத்தியும் இந்த கோதண்டனை சேவிக்க வந்துருவா, கவலைப்படாதீங்க.
சின்னையா, நான் என்னய்யா செய்ய போறேன்?
செதறாதீங்க அம்மா, செதறாத காரியம் பதறாது.
லல்லி, லல்லி, லல்லி.
ஓ கலாவா, வாமா வா, இப்படி உட்கார். என்னம்மா விசேஷம்?
ஒண்ணுமில்ல, லல்லிய பார்க்க வந்தேன்.
லல்லியவா நீ பார்க்க வந்த?
பின்ன என்ன, உங்களை பார்க்க வந்தேன்னு நினைச்சீங்களா?
அடட, ஏமா அப்படி சொல்ற? ஆமா, உன் மூஞ்சி ஏன் களை இல்லாம இருக்கு?
இதுக்கு நான் பதில் சொல்ல தயாரா இல்ல. லல்லி எங்க?
அந்த சண்டாளிய வீட்டு விட்டு துரத்தி வெகு நாளாச்சு.
ஓஹோ, முதல்ல கரும்பா இருந்த லலிதா அப்புறம் வேம்பா போயிட்டாளா உங்களுக்கு? இந்த ஆண்கள் எல்லாருமே இப்படித்தான் போல் இருக்கு.
வேம்ப கரும்புன்னு நினைச்சேன் என் வெறியில புத்தி தெளிஞ்சதும் புரிஞ்சுக்கிட்டு அவ போட்ட கபட நாடகத்தை மரியாதையா வெளியில போன அனுப்பிச்சிட்டேன். ஆமா, இப்போ நீ லலிதாவை தேடி வந்த காரணம் வீட்டுல ஏதாவது சண்டை கிண்டை போட்டுட்டு வந்துட்டியா?
சண்டை என்ன, ஆம்பளைங்கிற அகங்காரத்துல என்ன கல்யாணம் செய்து அடிமையா நடத்தணும்னு நினைச்சவருக்கு புத்தி புகட்டுறதுக்காக வீட்டை விட்டே வெளியேறி வந்துட்டேன்.
அடடா, உன்னை போல குடும்ப பெண்ணு, அதுல வயசு வந்த பெண்ணு, இப்படி ஆத்திரத்தில் நடக்கிறது முறையில்ல கலா. உன் அண்ணி பார்வதியை பாத்தியா குடும்பம் நடத்துற பெருமையை? அதை போல நீயும் நடந்து நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணுமா? வீட்டுக்கு திரும்பி போ, கணவன் சொல்றபடி கேட்டு குடும்ப தர்மத்துக்கு பங்க வராம நடந்துக்கம்மா.
உங்க புத்திமதியை கேட்டு நடக்கிறதுக்கு நான் இங்க வரல. என் சிநேகிதி லல்லி இங்க இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டு வாசப்படியில கூட நான் காலை வச்சிருக்க மாட்டேன்.
கலா, கலா, எங்கம்மா தனியா இந்த பக்கம் போற? வா வீட்டுக்கு போலாம்.
என்ன ஏன் கூப்பிடுற? நீ யாரு, நான் யாரு? உனக்கு எனக்கு என்ன உறவு வேண்டி இருக்கு?
ஏம்மா இப்படி பேசுற? வீட்டுல சண்டை ஏதாவது நடந்ததா? என்ன முகமெல்லாம் சோர்ந்து போயிருக்கு?
இருந்தா இருக்கட்டும், இதெல்லாம் நீ ஒண்ணு கேட்க வேண்டியதில்லை.
ஓ, மிஸ்டர் கண்ணுசாமியா?
என்ன கலா இது?
ஒண்ணு இல்ல. அது சரி, லல்லி எங்க இருக்கா தெரியுமா?
லல்லியா? அவ என் வீட்டுல எல்லாம் இருக்கிற, பாக்கணுமா? வா போலாம்.
கலா, நீ அங்கெல்லாம் போக கூடாது. உன்னை நான் விட மாட்டேன்.
கைய விடு, விடுனா.
விட மாட்டேன் கலா, விட மாட்டேன்.